அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம PALLAVAS TNPSC YouTube channel வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்கு 8:30 மணிக்கு யூடியூப்பில் ஆன்லைன் கட்டாய தமிழ் தேர்வு Online live test வந்து நடக்க போகுது. மறக்காமல் எல்லோரும் வந்து 8:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், பொங்கலுக்கு அப்புறம் நம்ம வந்து டெய்லி வந்து ஆன்லைன் லைவ் டெஸ்ட்டு நம்ம எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி உண்டான கொஸ்டின் நான் சொல்லிடுறேன். அதாவது 2012 குரூப் 4 கொஸ்டின், சரிங்களா? ஸோ அதுதான் வந்து நான் ஆன்லைன் லைவ் டெஸ்ட்டாக வைக்க போகிறேன், சரிங்களா? எத்தனை பேர் வந்து நான் கொஸ்டின்னு சொல்லிட்டேன் இதுதான் அப்படின்னு. நான் எத்தனை பேர் வந்து அட்டன் பண்ணுறீங்க, எத்தனை பேர் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு இன்றைக்கி நான் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரதர் 2012ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம பழைய புக்கு இருக்குது இல்லையா, 11th 12th பழைய புக்கு யார் யார் படிக்கலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், சரிங்களா? ஸோ ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும் கொஸ்டின், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட்டாயம் எல்லாருமே அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி. நம்ம கரெக்டாக வந்து 8:30 மணிக்கு நாம் ஆன்லைன் லைவ் டெஸ்ட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.